வணக்கம் மாணவர்களே, பயிற்சி 2.3ல் மூன்றாவது கணக்கு. இந்த கொடுக்கப்பட்ட தசம விரிவுக்கு இடையில் அமைந்த இரு விகித முறு எண்கள் கேட்டிருக்காங்க. கண்டுபிடிக்கலாமா? ரைட், இப்போ தீர்வுன்னு போட்டுக்கோங்க. அந்த கொடுக்கப்பட்ட அந்த கணக்கு அப்படியே எடுத்து எழுதிக்குவோம். சரிங்களா? நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். முதல் நம்பர் 2 தானே, 2 புள்ளின்னு வச்சுக்கோங்க. பின்னு எடுத்துக்கோங்க. அங்கேயும் முதல் இலக்கம் 2 தானே, 2 புள்ளின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ 2க்கு 2க்கு இடையில நம்பர் எழுத முடியாது. இப்போ தசம புள்ளிக்கு அடுத்திருக்கக்கூடிய முதல் நம்பர் 2, இங்கேயும் தசம புள்ளிக்கு அடுத்திருக்கக்கூடிய முதல் நம்பர் 2. இப்போ தசம புள்ளியை மறந்து சொல்லுங்க. 22 22, 22க்கும் 22க்கும் இடையில வேற நம்பர் நம்ம எழுத முடியாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறேன், இங்கே இரண்டு தசம புள்ளிக்கு அடுத்து இரண்டாவது இலக்கம் 3, இங்கே தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாவது இலக்கமும் 3 தான். இப்போ 23க்கு 23க்கு இடையில நம்ம எழுத முடியாது. சரிங்களா? இப்போ மூன்றாவது இலக்கம் பாருங்க, இங்கே 6ன்னு இருக்குது, இங்கே மூன்றாவது இலக்கம் 6ன்னு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கேயும் தசம புள்ளி மறந்து சொன்னீங்கன்னா இது 2236, தசம புள்ளி மறந்து சொன்னால் 2236. இந்த ரெண்டுக்கு இடையில எழுத முடியாது. இப்போது தசம புள்ளிக்கு அடுத்து நாலாவது இலக்கம் பாருங்கள், இங்கே 0 இருக்குது, இங்கே தசம புள்ளிக்கு அடுத்து நாலாவது இலக்கம் 5ன்னு இருக்குது. இப்போ தசம புள்ளியை மறந்து சொன்னீங்கன்னா கடைசியில் 60ன்னு இருக்குது, இங்கே கடைசியில் 65ன்னு இருக்குது. இப்போ 60க்கும் 65க்கும் இடையில 4 நம்பர் எழுதலாம். எழுதலாம் தானே? 60க்கும் 65க்கும் இடையில 4 நம்பர் எழுதலாம். அப்போ 61, 62, 63, 64 வரைக்கும் எழுதலாம் இல்லையா? அதுதான் ஆன்சராக வரப்போகுது. பாருங்கள், 2.2361, 2.2362. இந்த 60 கூட 60 இருக்குல்லையே, அது அடுத்து 61 மாறும், 62 மாறும், அடுத்து 2.2363, 2.2364, அவ்வளோதான். பார்த்தீங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கு இடையில 4 நம்பர் எழுத முடியும். சரிங்களா? இப்போது நம்ம இது கூட இந்த மதிப்பை சேர்க்கக்கூடாது. சரிங்களா? இந்த மதிப்பை சேர்த்தா நமக்கு விகித முறா எண்கள் கிடைக்கும். சரிங்களா? இந்த மதிப்பை, இந்த 4 நம்பரோட, இந்த 4 மதிப்போட இந்த மதிப்பை நம்ம சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு விகித முறா எண்கள் கிடைக்கும். ஆனால் கேட்டிருக்கிறது விகித முறு எண்கள். அப்படின்னா இந்த மதிப்பை நம்ம எழுதக்கூடாது. சரிங்களா? இந்த 4 மதிப்பை நீங்கள் ஏதாவது 2 மதிப்பை எழுதுனா போதும். சரி, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அந்த கொடுக்கப்பட்டதை அப்படியே எடுத்து எழுதுங்க. இவற்றுக்கு இடையே உள்ள இரு விகித முறு எண்கள் போட்டுட்டு இந்த 4ல் எதனாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? 2.2361 மற்றும் 2.2362 ஆகும் அப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? ரைட், இதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்த பயிற்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.